உருவாக்கியிருக்காங்க. மக்களுக்கு ப்ராடக்ட் வந்துடுது இல்லையா? ஸோ 3 நாளில் வந்துடுதுங்க. மேக்ஸிமம் கம்பெனி சொன்ன டைம் 7 நாளுக்குள்ளே வந்துடுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நமக்கெல்லாம் 3 நாளில் வந்துட்டுருக்கு. நிறைய மக்கள் ஆர்டர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா வீட்டுக்கு தேவையானது கொடுத்தா எல்லா மக்களும் வருவாங்க இல்லையா? எல்லா மக்களும் நிறைய ஆர்டர்ஸ் வந்துட்டுருக்கு. பயன்படுத்திக்கோங்க மக்களே. இதுவே அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்காங்க. எல்லா மக்களும் பயன்படுத்திக்கணும், சரிங்களா? நிறைய மக்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மளிகை சாமான் கொடுத்து நமக்கு வருமான வாய்ப்பு அப்படின்னா யாருமே தவற விடக்கூடாது இல்லையா? ஸோ நம்ம வந்து சொல்லித்தர தயாராகிட்டோம், ஓகேங்களா? ஏன்னா இது மக்களுக்கு பாதிப்பு இல்லைன்னு தான் நம்ம சொல்லி தந்துட்டுருக்கோம். ஸோ இந்த கம்பெனி இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அது ஃபெயிலியர் ஆயிருந்தாலுமே இப்போ நம்ம ஜாயின் பண்ணதுக்கு இப்போ இந்த ப்ராஜெக்ட்டு பாதிப்பு இல்லை, சரிங்களா? மளிகை பொருட்கள் வந்துடுது, 3 நாளுக்குள்ளே வந்துடுது. மேக்ஸிமம் 7 டேஸ்க்குள்ளே வந்துடுது, ஓகேங்களா? லீவ் நாளாக இருந்துச்சுன்னா 7 டேஸ் ஆகும். ஸோ இங்கே பாருங்க, எத்தனை பேர் அவார்டு அண்ட் ரிவார்டு வந்து வாங்கியிருக்காங்க. நிறைய மக்கள் அந்த சரௌண்டிங்கில் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டே வந்து ஜாயின் பண்ணிகிட்டு இருக்குது. ஸோ நம்ம சைட்லேயும் நிறைய விஷயங்கள் நம்ம ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய மக்கள் ஜாயின் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஜாயின் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து உங்களோட டீட்டெயில் அனுப்பிவிடுங்க, நானே ஐடி போட்டு கொடுத்துடுவேன், சரிங்களா? ஸோ எப்படி ஐடி போடணும்?